எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
நிலா, அங்கே இங்கே ஓடாத, முதல்ல நில்லுமா.
பாட்டி, என்ன புடிங்க பாப்போம்.
சொன்னா கேளுடி, ஆத்தானால ஓட முடியல, கொஞ்ச நேரம் நில்ல பேசாம.
அ- அத்தா, என்ன என்ன புடிங்க பாப்போம். புடிங்க புடிங்க அத்தா. <laughs> எவ்வளவு ஜாலியா இருக்கு, இப்படியே டெய்லி விளையாடுவோம்.
அடடடடா, என்ன இந்த பொண்ணு யாரு பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. நிலாமா நில்லு கண்ணா, ஏன் இப்படி ஆத்தாவை போட்டு ரொம்ப ஓட வைக்கிற? ஆத்தாக்கு வேற கால் வலிப்பா.
ஆ சரி, நான் ஓடல. ஆனா கிட்ட வந்தீங்கன்னா நான் ஓடிடுவேன். என்னை யாராலையும் பிடிக்க முடியாது. Jolly jolly.
<laughs> நிலா, எங்க அம்மாக்கு சரியான ஆளு நீதான். எங்களெல்லாம் எப்படி பாடாப்படுத்திருக்காங்க தெரியுமா? ஆனா இப்போ நீ அவங்கள பாடாப்படுத்துற. <laughs>
ஆ, யாரு? ஹை பெரியப்பா, ஜாலி ஜாலி. பெரியப்பா நீ என் கூட விளையாடுவாங்க. பெரியப்பா, தம்பி எங்க?
வெண்ணிலா வாமா. ஏண்டா இவ்வளோ நேரம் ஆச்சா உன்னை கூட்டிட்டு வர? நான் காலையில சீக்கிரமா வாங்கன்னு தானே சொல்லிவிட்டேன். நல்லா கேளுங்க அத்தை உங்க பையனை. நானும் காலையிலேருந்து கிளம்பலாம் கிளம்பலான்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். ஆனால் அவர் எங்கே இங்கே பேச்சு கேட்குறாரு?
அது சரி, உன் பையனை காப்பாத்த என்ன கோர்த்து விடுற எங்க அம்மாட்ட? அவன் தான் தூங்கிட்டே இருக்கான், அவனாலதான் லேட் ஆச்சு. உண்மையை சொல்ல வேண்டியதானே?
இங்கே குடுமா அவனை, நான் கொண்டு போய் படுக்க வச்சிட்றேன். ஏங்க இங்கே கொடுங்க நிலாவை, நான் கூட்டிட்டு போகிறேன்.
இந்தாம்மா, உன் பொண்ணை நீயே வச்சுக்கோ, இவ பயங்கர சுட்டியா இருக்கா.
பெரியம்மா பெரியம்மா.
சரிதான், யாருக்கும் பயப்பட மாட்டாரு, யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாரு. ஆனா இப்போ நிலா குட்டியை பார்த்து பயந்து ஓடுறீங்களா? இவளை வச்சு காய் நகர்த்தானாதான் நீங்க அடங்குவீங்க, இல்லாட்டி யாரு பேச்சும் கேட்க மாட்டீங்க.
பெரியம்மா பெரியம்மா, என்ன கீழே இறக்கி விடுங்க, நான் விளையாட போறேன். நான் தம்பிட்ட போறேன் பெரியம்மா, இறக்கி விடுங்க. <laughs> பாய் பெரியம்மா, நான் தம்பியை போய் எழுப்பி விட்டு விளையாட போறேன்.
சரிதான், தம்பி கொஞ்ச நேரம் தூங்கட்டும் நிலா, இல்லாட்டி எழுந்தானா அழுதுட்டே இருப்பான், உன் கூட விளையாட மாட்டானே.
ஆ சரி, நான் போய் அவன் பக்கத்துலயே இருக்கேன். அவன் எழுந்தது விளையாடுறேன்.
அட, இந்த மகாலட்சுமி வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லாம் நல்லதாகவே நடக்குது. இந்த குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் இவ பிறந்ததுக்கு அப்புறம்தான் சரியாச்சு. இவ எப்பவும் சந்தோஷமா இப்படியே இருக்கணும். கடவுளே, எந்த கஷ்டத்தையும் இவளுக்கு கொடுக்காத, எனக்கு கொடு, நான் தாங்கிக்குவேன். இவளை எப்பவும் சந்தோஷமாவே வச்சிரு.
தேவா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த கோயில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தெரியுமா? என்னோட சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி அழுகிறக்கு எனக்கு அம்மாவா இருந்தது இந்த கோயில் அம்மன் தான். அதனால தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். சரி வா, நம்ம உள்ள போலாம்.
அண்ணி, எனக்கு தேவையில்லாமல் குமாருக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி இருக்கு. இது நல்லா இல்லை அண்ணி. அவன்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம். அவன் யாருக்கிட்டையும் சொல்லாத விஷயத்தையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அவனோட லைஃப் பார்ட்னராக நான் இருப்பேன்னு. ஆனால் அந்த விஷயம் நடக்காதுன்னு அவனுக்கு தெரிஞ்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணி. இப்போவே அவன்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம். என்ன பேசிட்டு இருக்க தேவா? நீ சொல்கிறதெல்லாம் சரியா? இந்த விஷயம் இப்போவே அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டு வருவாங்க. நம்ம போட்ட பிளான் கரெக்டாக நடக்காது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும். நீ உன்னை நம்பு, உன் காதலை நம்பு, எல்லாம் சரியாயிடும். என்ன அண்ணி இப்படி பேசிட்டு போகிறாங்க? எனக்காக குமார் மனசுடையறதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் அவ்வளோ செல்ஃபிஷாலாம் இருக்க முடியாது. இதை பற்றி நான் கண்டிப்பாக குமார்கிட்ட சொல்ல தான் போகிறேன். இது தேவையில்லாமல் ஒருத்தரோட மனசை உடைச்ச பாவம் எனக்கு வேண்டாம்.
தேவா,
க கார்த்திக், நீ எங்க இங்க?
அதே தான் நானும் கேட்குறேன். நீங்க என்ன பண்ற? அதுவும் சாரியில வந்திருக்க, ரொம்ப அழகா இருக்க.
Thanks Karthik. ஆமா, என்ன திடீர்னு?
தேவா, என்ன நீ மறந்துட்டியா? நானும் அம்மாவும் தான் வாரம் வாரம் கோயிலுக்கு வருவோமே.
ஆமாம் ஆமாம், நான் தான் மறந்துட்டேன்.
சரி, நீ யாரு கூட வந்த? தனியாவா வந்திருக்க?
அது அது.
கார்த்திகிட்ட சொல்லலாமா? இல்லை அவ ஏதாவது தப்பா நினச்சிக்கிட்டா? இல்லை இல்லை, உண்மையை சொல்கிறது தான் நல்லது. காதலுக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நாம் உண்மையே சொல்லிடுவோம்.
என்ன தேவா, நான் யார் கூட வந்தேன்னு கேட்டா யோசிச்சுட்டே இருக்க.
அது
தேவா, யார் கூட பேசிட்டு இருக்க? நான் உள்ளவான்னு உன்னை கூப்பிட்டல.
அது அது வந்து அட கார்த்திக் அண்ணா.
ராதா, இவரை உங்களுக்கு தெரியுமா?
என்ன குமார், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கூட இவர் இருந்தாரே, கிறிஷோட ஃப்ரெண்டு, எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி.
ஐயோ, தப்பா நினைச்சுக்காதீங்க சார். நான் உங்களை ஒரு டைம் தான் பார்த்தேனா, எனக்கு ஞாபகம் இல்லை. பரவாயில்ல சார், அதனால என்ன? தேவா யார் கூட வந்தான்னு கேட்டேன், அமைதியாவே இருந்தா. இப்பதான் தெரியுது அவ யார் கூட வந்தான்னு.
கார்த்திக் ப்ளீஸ், நான் உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன், அதுக்குள்ள எல்லாம் கையை மீறி போயிடுச்சு.
தேவா, காதல்ல எப்பவும் ட்ரஸ்ட் ரொம்ப முக்கியம். நீ என்ன எந்த அளவுக்கு நம்புறேன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சுது. நான் கேட்டப்பவே அதை நீ சொல்லியிருக்கணும்ல, நான் குமார் கூட வந்திருக்கேன்னு. அதையே நீ சொல்லலை.
இங்கே பாரு கார்த்திக், நான் சொல்கிறதுக்குள்ளே கரெக்டாக குமார் வந்துட்டாரு. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லைடா.
Congratulations Kumar. Thanks Karthik.
காலையிலேருந்து எல்லா வேலையும் நாமளே செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த அத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. எத்தனை வேலையை தான் நாமளும் செய்யறது? இந்த வெண்ணிலக்கா இருந்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாமளும் ஹாயாக படுத்துட்டு எட்டு மணிக்கு வருவோம். தட்டில் சுட சுட சாப்பாடு போட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இப்போது இந்த அத்தை வாயை வச்சுட்டு சும்மா இருக்காமல் தேவையில்லாமல் எனக்கு தான் தலைவலியை கொண்டாந்து விட்ருக்குது. வெண்ணிலக்கா, I miss you. என்ன பண்ணுறது, எனக்கு இப்போ தான் உங்களோட அருமையே புரியுதுக்கா. காலம் கடந்த புரிதல். காய்கறி எல்லாம் கட்டிட்டு இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. இன்னும் துணியெல்லாம் துவைக்கணும். துணிமணி துவைக்கிற வேலை மட்டும்தானா? அப்புறம் அத்தைக்கு சுடுதண்ணி வைக்கணும், கால் ஒத்தடம் கொடுக்கணும், அந்த வேலையெல்லாம் மேடம். ஆ அக்கா, வெண்ணிலக்கா சடன் சர்ப்ரைஸ். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அக்கா, நீங்க எப்போ வந்தீங்க? என்கிட்ட வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
போதும் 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 மேடம், கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுங்க. ஒரேடியா எல்லா கொஸ்டினையும் கேட்டா நான் எப்படி ஆன்சர் பண்றது? சரி, எப்போ வந்தீங்க? ஏன் என்கிட்ட வரேன்னு முன்னாடியே சொல்லலக்கா நீங்க? பிந்து, நான் வருவேன்னு எனக்கே தெரியாது. நேற்று நைட்டு தான் அத்தை கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிட்டு காலையில் நேரமே வீட்டுக்கு வந்து சேரு, ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னாங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்டது கூட ஒன்றும் சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு நானும் வச்சுட்டேன். அப்புறம் காலையில் எங்கே உன் பையன் எந்திரிக்கிறக்கே லேட் ஆயிடுச்சு. அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் கிளம்பி வரக்கு இன்னார் ஆயிடுச்சு. சரி, ராகுலை பார்த்தீங்களா? இல்லை, உன்னை பார்த்துட்டு போய் தான் கொழுந்தனாரை பார்க்கணுன் இருந்தேன். நிலா குட்டியை வேணா வந்த உடனே பார்த்துட்டேன். அவள் வெளியில தான் விளையாடிட்டு இருக்கா. தம்பியை பார்த்தோன்னே செம்ம குஷி ஆள். <laughs> சரி சரிக்கா. அக்கா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். ஐயோ, நீ நீயா? ஏன்க்கா, என் சமையலுக்கு என்ன குறைச்சல்? எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க? ஆமா, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் எனக்கு காஃபி போட்டு கொடுத்தியே. <laughs> அக்கா, நீங்க இன்னும் அதை மறக்கலையா? நான் இப்போ ரொம்ப நல்லா சமைக்கிறேன்க்கா. இப்போ என்னோட சமையல் தான் இந்த வீட்டில் ஃபேவரட். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு சமைச்சா கூட பிந்துவோட சமையல் இல்லையான்னு தான் கேட்பாங்க, தெரியுமா? <laughs>